திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் மக்கள் திலகம் ஏட்டிக்கு போட்டியாக படத்தின் தலைப்புகள் வைத்தார்கள். அதை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆர் சிவாஜி இருவரும் பிரபலமாக இருந்த காலகட்டத்தில் ஜெமினி கணேசன், எஸ்எஸ்ஆர், முத்துராமன், ஜெய்சங்கர் போன்ற பல நடிகர்கள் இருந்தார்கள். ஆனால் சினிமாவில் முக்கிய உச்ச நடிகராக எம்ஜிஆர் சிவாஜி இருந்தார்கள். எம்ஜிஆர் சிவாஜியும் இருவேறு வகை நடித்தனர். எம்ஜிஆர் வீரம் கலந்த நடிப்பு, பாசிட்டிவான கேரக்டரில் நடித்தார். சிவாஜி கணேசன் குடும்ப பாங்கான இன்னல்களை அனுபவிக்கும் பலவித கதாபாத்திரத்தில் நடித்து கலக்கினார். இவர்கள் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் இவர்கள் நடித்த படங்களில் தலைப்புகள் பெரிதும் கவர்ந்தன. இவர்கள் படத்தில் போட்டி போட்டு நடித்தனர். படத்தின் தலைப்புகள் சவால் விடும் போல் படத்தின் தலைப்புகள் இருக்கும். எம்ஜிஆர் படங்களில் தாயை முக்கியமாக வைத்து தாய்க்கு தலைமகன், தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தனையன், தர்மம் தலை காக்கும் தலைவன் போன்ற தாவரிசையில் படங்கள் இருக்கும். சிவாஜி படங்கள் பாசமலர், பாவ மன்னிப்பு, பாகப்பிரிவினை, பார்த்தால் பசி தீரும் போன்ற பாவரிசையில் படங்கள் தலைப்பில் இருக்கும். இப்படி தா ப வரிசையில் படங்கள் மோதிக்கொண்டாலும் வேறு சில படங்களின் தலைப்புகளும் சிவாஜி எம்ஜிஆர் போட்டியை வெளிப்படுத்தும். எம்ஜிஆரின் வீரமும் சிவாஜியின் நடிப்பையும் தமிழ் மக்கள் இணைத்தே ரசித்தார்கள். இந்த தலைப்புகள் பார்க்கும்போது நகைச்சுவை பார்வையில் இருந்த தலைப்புகள் இருக்கும். எம்ஜிஆர் படத்தின் தலைப்புகள் அரச கட்டளை, சிவாஜி படத்தின் தலைப்புகள் ஆண்டவன் கட்டளை. எம்ஜிஆர் படத்தின் தலைப்புகள் ஒளி விளக்கு, சிவாஜி படத்தின் தலைப்புகள் பச்சை விளக்கு. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு வந்து காவல்காரன், சிவாஜி படத்தின் தலைப்பு வந்து காவல் தெய்வம். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு எங்கள் தங்கம், சிவாஜி படத்தின் தலைப்பு எங்கள் தங்க ராஜா. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு மன்னாதி மன்னன், சிவாஜி படத்தின் தலைப்பு மன்னவன் வந்தானடி. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு பாசம், சிவாஜி படத்தின் தலைப்பு பந்த பாசம். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு சக்கரவர்த்தி திருமகள், சிவாஜி படத்தின் தலைப்பு மிருதங்க சக்கரவர்த்தி. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு பணம் படைத்தவன், சிவாஜி படத்தின் தலைப்பு பணம். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு அன்பே வா, சிவாஜி படத்தின் தலைப்பு அன்பே ஆருயிரே. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு தெய்வத்தாய், சிவாஜி படத்தின் தலைப்பு தெய்வ மகன். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு திருடாதே, சிவாஜி படத்தின் தலைப்பு வந்து திருடன். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு புதிய பூமி, சிவாஜி படத்தின் தலைப்பு புதிய வானம். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு என் அண்ணன், சிவாஜி படத்தின் தலைப்பு என் தம்பி. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு தாய்க்கு பின் தாரம், சிவாஜி படத்தின் தலைப்பு தாய்க்கு ஒரு தாலாட்டு. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், சிவாஜி படத்தின் தலைப்பு ராஜராஜ சோழன். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு குடியிருந்த கோவில், சிவாஜி படத்தின் தலைப்பு அண்ணன் ஒரு கோவில். எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு சபாஸ் மாப்பிள்ளை, சிவாஜி படத்தின் தலைப்பு சபாஸ் மீனா. எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு என் தங்கை, சிவாஜி படத்தின் தலைப்பு தங்கை.
இது போன்ற தலைப்புகள் போட்டா போட்டிகள் ஆரோக்கியமாக அந்த காலத்தில் இருந்தது. ரசிகர்களும் வெகுவாக ரசித்தார்கள். சிவாஜி அவர்கள் வெளிநாட்டில் எடுத்த முதல் படம் சிவந்தமன். பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற சில நாடுகளில் படம் எடுத்தார்கள். படம் வெற்றி பெற்றன. அதேபோல் எம்ஜிஆரும் வெளிநாட்டில் படம் எடுத்தார். எம்ஜிஆரின் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை மிக பிரம்மாண்டமாக எடுத்தார். பாடல் காட்சிகள், சண்டை காட்சிகள் அருமையாக எடுத்தார்கள். படம் வெள்ளி விழா கண்டது. தங்கச் சுரங்க படத்தில் ஜேம்ஸ் பாண்ட் பாணியில் சிஐடியாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்தார். படமும் நன்றாக ஓடியது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜேம்ஸ் பாண்ட் பாணியில் ரகசிய போலீஸ் 115 படத்தில் சிஐடியாக நடித்தார். படமும் நன்றாக ஓடியது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சவாலே சமாளி படத்தில் விவசாயியாக நடித்தார். படம் வெற்றிகரமாக ஓடியது. எம்ஜிஆர் நடித்த விவசாயி படத்தில் விவசாயியாக நடித்தார். படமும் வெற்றி பெற்றன. இதுபோல் எம்ஜிஆர் சிவாஜியும் போட்டி போட்டு நடித்தார்கள். படத்தின் உடை அலங்காரம், மேக்கப் போன்ற அனைத்திலும் போட்டி போட்டு நடித்தார்கள். திரையுலகில் கிழக்கு மேற்குமாக சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் இருந்தார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.